வணக்கம், நான் MOHANRAJ. உங்க பார்வை திறனுக்கு ஒரு சின்ன டெஸ்ட். இப்ப இந்த வீடியோல ஒரு ஏர்கிராஃப்ட் காமிப்பேன். அந்த ஏர்கிராஃப்ட் வந்து ஒரு மாடல். இந்த மாடல் எதால செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிங்கனாக்கா நீங்க கிரேட் தான். மேலே பச்சை நிறமாகவும் கீழே கருப்பு நிறத்திலும் காணப்படக்கூடிய இந்த ஏர்கிராஃப்ட் எதால செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா நான் தெரியல. சரி, இப்ப இதற்கான பதிலை நானே சொல்லிடுறேன். இந்த ஏர்கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க பழங்களால் செய்யப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா திராட்சை பழங்களால் செய்யப்பட்ட ஏர்கிராஃப்ட் மாடல் தான் இது. மேலே பச்சை வண்ண கிரா அதாவது கிரீன் கிரேப்ஸ் பச்சை திராட்சையாலையும், கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் கிரேப்ஸ் கருப்பு நிற திராட்சையாலும் செய்யப்பட்டிருக்கு. இது எங்கே பார்த்தேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா புதுச்சேரியில் சமீபத்தில் காய் கனி மற்றும் மலர் கண்காட்சி நடைபெற்றது. அந்த காய் கனி மலர் கண்காட்சியில வைக்கப்பட்டிருந்த ஒரு மாதிரி தான் இது. பார்ப்பதற்கே ரொம்ப சிறப்பாகவும் அதிகமான பார்வையாளர்களையும் கவரும் விதமா இது இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம இந்த காய் கனி மற்றும் மலர் கண்காட்சியில வித்தியாசமான பூக்கள், வேறுபட்ட விதமான காய்கறிகள் அப்படின்ட்டு பல்வேறு விதமான கண்ணுக்கினிய காட்சிகளை காண முடியுது. இந்த கண்காட்சியில் தான் நான் முதன் முறையா உருளைக்கிழங்கு செடியை பார்த்துருக்கேன். நான் படிச்சது என்னமோ பாட்னி தான், அதாவது தாவரவியல் குரூப் தான் படிச்சிருக்கேன். ஆனால் என்னோட வாழ்க்கையிலே முதன் முறையா உருளைக்கிழங்கு செடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இங்கே தான் பார்த்தேன். இந்த உருளைக்கிழங்கு செடி பார்க்கறதுக்கு அச்சு அசல் அப்படியே தக்காளி செடி மாதிரியே இருக்கு. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த உருளைக்கிழங்கு செடியும் தக்காளி செடியும் ரெண்டு பேருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அதாவது கிட்டத்தட்ட பங்காளிங்க மாதிரி வச்சுக்கங்களேன். இவங்க ரெண்டு பேருமே சொலானேசி அப்படிங்கிற தாவர குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதனாலதான் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம குடமிளகாய் செடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலிஃப்ளவர் செடியும் நான் இங்கே தான் முதல் முறையாக பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் கோஸ் செடியும் அங்கே நான் பார்த்தேன். இன்னும் பல வித்தியாசமான காய்கறிகளையும் பழங்களையும் பூக்களையும் பார்ப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இந்த காய் கனி மற்றும் மலர் கண்காட்சியில கிடைச்சிது. சரி, அதில் ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் உங்களுக்காகவும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.